Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி குயிக்காக டேஸ்ட்டாக லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு வெஜ் புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். இதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 20-25 மினிட்ஸ் ஊற வைக்க போகிறோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். புலாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்குவோம். புலாவுக்கு நான் கொஞ்சம் மீல் மேக்கர் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு இது மாதிரி ஒரு ஹாட் வாட்டரில் நம்ம மீல் மேக்கரை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெந்து வந்தால் போதும். இதை அப்படியே தனியாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மீல் மேக்கரை தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்குவோம். Meal maker ready. இப்போ புலாவ் நான் குக்கரில் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஜாதிபத்திரி எல்லாம் போட்டு தாளிச்சிருவோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். காரத்துக்கு 5லேருந்து 6 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதை கீறி போட்டு இது மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ புலாவுக்கு தேவையான வெஜிடபிள் சேர்த்துருவோம். கேரட் 1 கப், உருளைக்கிழங்கு 1 கப், மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பீன்ஸ் இல்லாதனால நான் சேர்க்கல இன்றைக்கி. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே நெய்யிலே நல்லா வதக்கி விடுங்க. பச்சை பட்டாணி ஏற்கனவே நான் 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்குவோம். புதினா கொத்தமல்லி ரொம்ப போட வேண்டிய அவசியம் இல்லை புலாவுக்கு, சும்மா கொஞ்சமாக வாசனைக்காக போட்டால் போதும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு காய் வேக தேவையான அளவு தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றி இதை கொஞ்சம் வேக விடுங்க. இந்த மாதிரி புலாவை ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இதை ஈஸியாக காலையில் நம்ம டிஃபன் பாக்ஸ் கூட கட்டி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடுங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ புலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் அரிசி அளந்து எடுத்தேன். பாஸ்மதி ரைஸ் 2 கப் எடுத்திருந்தேன். இப்போ 4 கப் நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் 2 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீதி 2 கப் தண்ணி ஊற்றியாச்சு.
பாஸ்மதி ரைஸ்னால் தண்ணி கம்மியாக போட்டால் போதும்னு நினைப்பீங்க, ஆனால் இது கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ரைஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை லிட் போட்டு மூடி வச்சுருங்க. இது 3 விசில் விட்டால் போதும், புலாவ் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம். 3/4 கிலோ லெக் பீஸும் லாலிபப்பும் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் 65 போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ ஒரு 4 லெக் பீஸை மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டு லாலிபப் போட்டு கொஞ்சோண்டு கிரேவி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை மாற்றியாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65 மசாலா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் தயிர், எலுமிச்சை ஜூஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். 65 ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து கொஞ்சமாக கிரேவி செஞ்சுக்க போகிறோம். ஒரு மண் சட்டியில் ஆயில் ஊற்றி வாசனை பொருட்கள்லாம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே அரைச்சி இதை அந்த பேஸ்ட்டை இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி செஞ்சோன்னா கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இது மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் பேஸ்ட் பண்ணி நான் இதில் போட்டுக்கிறேன். தக்காளியை நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் லாலிபப் ஒரு 5 பீஸ் இருந்துச்சு. அதில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ கிரேவிக்கு தேவையான மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த டைமில் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வெந்து வரட்டும். இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இது கூட ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம கிரேவியில் சேர்க்கும் போது கிரேவி நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதை அரைச்சி இப்போ நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், கிரேவி ரெடி. இதில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் கிரேவி புலாவுக்கு ரொம்ப சூப்பராக ஆப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குக்கரில் 3 விசில் வச்சு புலாவை ரெடி பண்ணியிருந்தோம். புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அவ்வளோதான், லன்ச் ரெடி. பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. 2 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 4 கப் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பராக ஒரு புலாவை சுட சுட கொஞ்சம் தயிர் பச்சடி, இது மாதிரி சிக்கன் 65, அப்புறம் சிக்கன் கிரேவி இதோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.